Hello friends, welcome to SAMJOE Academy. TNPSC 2025க்கான new சிலபஸில் தமிழில் கலைச்சொற்கள் அப்படிங்கிற பகுதியிலேருந்து மட்டுமே 10 வினாக்கள் வரும்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அதனால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அவுட் ஆஃப் புக் கண்டென்ட்ஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆல்ரெடி நம்ம தமிழ்நாடு அரசுடைய தமிழ் வளர்ச்சித்துறையிலேருந்து கலைச்சொல் வேட்டை நம்பர் 1ல் கொடுக்கப்பட்ட 10 கலைச்சொற்கள் பார்த்துப்போம். இந்த வீடியோவில் கலைச்சொல் வேட்டை நம்பர் 2 வந்து பார்க்க போகிறோம். இதுலேயுமே வந்து 10 கலைச்சொற்கள் இருக்குது. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு ஒன் எலக்ட்ரானிக் மின்ம எழுத்தாக்கம். எலக்ட்ரானிக் மின்ம எழுத்தாக்கம். எஃபிட்ஸ் அசுவுனி. எஃபிட்ஸ் அசுவுனி. பிளான்ட் லைஸ் செடி பேன்கள். பிளான்ட் லைஸ் செடி பேன்கள். லீச் அட்டை. லீச் அட்டை. டான்சில் அடினா சதை. டான்சில் அடினா சதை. ஸ்ட்ரேட்டோஸ்பியர் அடுக்கு காற்று மண்டலம். ஸ்ட்ரேட்டோஸ்பியர் அடுக்கு காற்று மண்டலம். இன்குபேட்டர் அடைகாக்கும் பெட்டி. இன்குபேட்டர் அடைகாக்கும் பெட்டி. மீசில்ஸ் அம்மை. மீசில்ஸ் அம்மை. வேக்சினேஷன் அம்மை குத்தல். வேக்சினேஷன் அம்மை குத்தல். ஃபேட்டி ஆசிட்ஸ் கொழுப்பு அமிலம். ஃபேட்டி ஆசிட்ஸ் கொழுப்பு அமிலம். ஸோ இதோட கலைச்சொல் வேட்டை நம்பர் 2 முடியுது. நெக்ஸ்ட் வீடியோவில் கலைச்சொல் வேட்டை நம்பர் 3 பார்க்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் ஃபுல்லாகவே நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அண்ட் இது வரைக்கும் கலைச்சொல் பகுதியிலேருந்து கேட்கப்பட்ட டிஎன்பிஎஸ்சி வினாக்கள் ஃபுல்லாகவே நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்களுக்கு அந்த வீடியோவோட லிங்க்ஸ் எல்லாமே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thank you.